பிஸ்மில்லா அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள், பெண்கள், வயது வரம்பு கிடையாது. கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மொத்த நாடுமே ஆவலோட எதிர்பார்த்திருந்த ஒரு வழக்கு, evm மிஷின் முறைகேடுகளுக்கு என்ன செய்யலாம், அந்த evm மிஷின் சம்பந்தமா மக்களுக்கு இங்க பெரிய அளவில் ஒரு சந்தேகம் உருவாயிருக்குல்ல, இதுக்கு என்ன தீர்வு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல வாதாடப்பட்டுச்சு. இதுல ரெண்டு பக்கமே ஒரு தரமான வாத பிரதிவாதங்களோட போகப்பட்ட இந்த வழக்கு ஒரு தீர்வை நோக்கி இப்ப நகர்ந்திருக்குது. இப்போ இந்த கேஸ் போட்டது யாருன்னு பார்த்தோம்னா ஜனநாயகத்துக்கான சீர்திருத்த அமைப்பு அவங்களுடைய சார்புலையும், சமூக ஆர்வலர் அருண்குமார் அகர்வால் இவங்களுடைய சார்புலையுமே இந்த வழக்கு பதிவு செய்யப்படுது. அவங்க அவங்க மனுவில் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, இங்க evm மிஷின் இருக்கு, கூடவே விவிபாட் மிஷின் இருக்கு. அதுல விவிபாட் மிஷின்ல வரக்கூடிய அந்த ஒப்புகை சீட்டு இருக்குல்ல, அதை வந்து முழுசா எண்ணப்படணும், நூறு சதவீதம் முழுசா எண்ணப்படணும். அப்ப இப்படி ரெண்டுமே எண்ணப்பட்டா மட்டும்தான் இங்க தேர்தல் ஒரு நியாயமான தேர்தலா இருக்கும். அப்படி நியாயமான ஒரு தேர்தல் நடந்தா மட்டும்தான் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனுவை முன்வைக்கிறாங்க. இந்த கேஸை நீதிபதி சஞ்சய் கண்ணா, நீதிபதி தீபங்கர் தத்தா இந்த ரெண்டு நீதிபதிகள் விசாரணைக்கு எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இந்த கேஸை வந்து ஜனநாயக சீர்திருத்த அமைப்பு சார்பில் மூத்த வழக்கறிஞர் prashantbhushan இதுல வாதாடுறாரு. அவர் முன் வச்ச ஒவ்வொரு வாதமும் அவ்வளவு தரமா அந்த இடத்துல இருந்துச்சு. இங்க வி விவிபாட்ல வரக்கூடிய அந்த ஒப்புகை சீட்டு இதை நூறு சதவீதம் என்ன மட்டும்தான் ஒரு நியாயம் இங்க கிடைக்கப்படும். ஆனா இங்க நடைமுறையில எப்படி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது, ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்கு அப்படிங்கும் போது அந்த சட்டமன்ற தொகுதியில எத்தனையோ மிஷின் இருக்கு. இப்ப நம்மளே ஓட்டு போட ஒரு இடத்துக்கு போறோம்னா ஒரு ஸ்கூல்ல எத்தனை இடத்துல ஓட்டு மிஷின் வச்சு பல இடங்கள்ல ஓட்டு போடப்படுது. இந்த மாதிரி ஒரு சட்டமன்ற தொகுதியில எத்தனை இடங்கள்ல ஓட்டு மிஷின்ல ஓட்டு போடப்படுது. ஆனா தேர்தல் ஆணையம் என்னும் போது என்ன செய்யறாங்கன்னா, ஒரு சடங்குக்காக ஒரு முழு சட்டமன்ற தொகுதியிலே வெறும் அஞ்சு மிஷின் மட்டும்தான் அவங்க எண்றாங்க. இந்த அஞ்சு மிஷின் எண்றது அப்படிங்கிறது அது பேர் அப்போ ஒப்புகை சீட்டு கிடையாது, அது ஒரு ஒப்புக்கு சப்பா சீட்டு தானே. அப்போ இந்த நடைமுறை இருக்கக்கூடாது, நூறு சதவீதம் எண்ணப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு தரமான வாதங்களை முன்வைக்கிறாரு. இப்படி வெறும் அஞ்சு மிஷின் தான் அங்க எண்ணுவாங்க அப்படின்னா இது ஒரு சதவீதம் கூட வரலையே. பதிவான ஓட்டுல நீங்க ஒரு சதவீதம் கூட எண்ணல, zero point zero zero one eighty five percentage, அதாவது ஒரு சதவீதத்துக்கு குறைவாதான் இங்க எண்ணப்படுது. அப்ப இதுல எப்படி நம்ம ஒரு நியாயத்தை எதிர்பார்க்க முடியும்? அதனால் நூறு சதவீதம் ஒப்புகை சீட்டுகளை எண்ணப்படணும் அப்படின்னு ஒரு வாதத்தை முன் வச்சாரு. நெக்ஸ்ட் அவர் வைக்கக்கூடிய பாயிண்ட் என்னன்னா, விவி பாட் இருக்கு, விவி பாட்ல நம்ம யாருக்கு ஓட்டு போடுறோமோ அப்ப அந்த ஒப்புகை சீட்டு அந்த கண்ணாடி முன்னாடி வந்து நிக்குது. அந்த கண்ணாடி முன்னாடி ஒரு ஏழு செகண்ட் அதுல நிக்கும், திரும்ப உள்ள போய் விழுந்துரும். இந்த நடைமுறை ரெண்டாயிரத்தி பதினேழுல கொண்டு வந்த நடைமுறை. ஆனா தேர்தல் ஆணையம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அடுத்து ஒரு நடைமுறை மாத்துறாங்க. அதுல அந்த விவி பாட்ல முன்னாடி இருக்கக்கூடிய கண்ணாடி வந்து ஒளிப்புகா கண்ணாடியை கொண்டு வராங்க. வெளியில இருந்து எந்த ஒரு வெளிச்சத்தாலேயோ உள்ள இருக்கிறத பார்க்க முடியாது அப்படின்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வராங்க.
இப்போ உள்ள வர சீட்டு வரும்போது அந்த இடத்துல மேல ஒரு கிரீன் லைட், உள்ளுக்குள்ள இருந்து ஒரு கிரீன் லைட் இருக்கு. அந்த கிரீன் லைட் இருந்தா மட்டும்தான் உள்ள இருக்க சீட்டை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. கிரீன் லைட் ஆஃப் ஆனோடனே அந்த சீட்டு என்ன ஆகுதுன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ லைட் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் அந்த சீட்டு கரெக்டா உள்ளதான் போய் உழுதா அப்படிங்கிறது ஒரு வாக்காளருக்கு தெரியறதே கிடையாது. அதனால ரெண்டாயிரத்தி பதினேழுல என்ன நடைமுறை இருந்துச்சோ அந்த நடைமுறை கொண்டு வரணும். இப்படி லைட் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் அது உள்ள போய் உழுதா இல்லையா அப்படின்னும் போது அப்ப இந்த சட்டத்துக்கும் மக்களுக்கும் மத்தியில, ஓட்டு போடக்கூடிய மக்களுக்கும் மத்தியில ஒரு பெரிய வெற்றிடம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி இப்படி தரமான வாதங்களை முன் வச்சாரு. இதுக்கடுத்து evm மிஷின்ல இருக்கக்கூடிய அந்த மெமரி சிப் அதை பத்தியுமே பேசினாரு. அந்த பிளாஷ் மெமரி சிப் evm மிஷின்ல இருக்குது. இந்த மெமரி சிப் உள்ள இருக்கிறதால இதை வெளியில இருந்து ஒரு நபர் தாராளமா அதை ஹேக் செய்யறதுக்கான எல்லா வசதிகளுமே அதுல இருக்குது. இப்போ evm மிஷின்ல ஒரு வகையான சிப்பு, அந்த விவி பாட்ல ஒரு வகை, இப்படி ரெண்டு வகை சிப்பு இருக்கிறதால இதை வெளியில இருந்து ஒரு நபர் தாராளமா ஹேக் பண்றதுன்னா தாராளமா பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி இது மாதிரி நிறைய பேர் பண்ணி அது மாதிரி ட்ரையலுமே காமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமான ஒரு வாதத்தை முன் வச்சுட்டு, இப்போ நம்ம ஐரோப்பிய நாடுகள்ல பார்த்தோம்னா அவங்களுமே ஒரு காலத்துல இந்த மாதிரி evm மிஷின்ல தான் தேர்தல் நடத்திட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த evm மிஷின் ஒரு பாதுகாப்பான சிஸ்டம் கிடையாது, இதுல ஹேக் பண்றதுக்கான எல்லா வசதிகளும் இருக்குன்றதால அவங்க இன்னைக்கு இந்த evm மிஷினை விட்டுட்டு ஐரோப்பிய நாடுகள் எல்லா தொழில்நுட்பத்திலையும் வளர்ந்த அந்த ஐரோப்பிய நாடுகள் இன்னைக்கு அவங்க வாக்குச்சீட்டு முறைக்கு போயிட்டாங்க. குறிப்பா ஜெர்மனுடைய நீதிமன்றம் சொல்லியிருக்கு இந்த evm மிஷின் நம்பகத்தன்மை இல்லாததுன்னு சொல்லி ஜெர்மனுடைய நீதிமன்றம் சொல்லி இருக்குன்னு சொல்லி இதெல்லாமே முன் வச்சு அந்த இடத்துல prashantbhushan அந்த இடத்துல வாதாடினாரு. இப்போ அந்த தீர்ப்பை விசாரிக்கக்கூடிய நீதிபதி தீபங்கர் தத்தா அவர் ஒரு வார்த்தையை சொன்னாரு. இந்த விஷயத்தை இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நீங்க ஐரோப்பிய நாடுகளை இதுல கொண்டு வந்து நீங்க ஒப்பீடு காட்டாதீங்க. ஏன்னா அவங்களுடைய மக்கள் தொகை வேற, நம்மளுடைய மக்கள் தொகை வேற. நம்மளுடைய மக்கள் தொகை அடிப்படையில் ஓட்டு போடக்கூடிய வாக்காளர்கள் மட்டுமே நம்ம இந்தியாவில் தொண்ணூத்தி ஏழு கோடி பேர் இருக்கிறாங்க. இப்போ பொதுவாகவே ஒவ்வொரு தேர்தலுமே அறுபத்தஞ்சு சதவீதம் வாக்குகள் பதிவாகுது. இப்போ அறுபத்தஞ்சு சதவீதம் வாக்கு பதிவானாலே அப்ப எத்தனை கோடி வாக்காச்சு? அப்ப இத்தனை கோடி வாக்காளர்கள் இருக்கும்போது இதை வந்து நீங்க குறைவான மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகள் கூடயோ ஜெர்மன் கூடயோ இதை நீங்க ஒப்பிடுறது முறையா இருக்காது அப்படின்னு சொல்லி நீதிபதி அதுக்கான பதில் சொன்னாரு. அதுக்கப்புறம் நீதிபதி தேர்தல் ஆணையத்தை நோக்கி ஒரு கேள்வி கேட்கிறாரு. இப்ப இவங்க முன்வைக்கிற மாதிரி வரக்கூடிய ஒப்புகை சீட்டு எல்லாமே நூறு சதவீதம் என்னணும் அப்படின்னா அதுக்கு எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோன்னே தேர்தல் ஆணையம் சார்பில் வாதாடக்கூடிய வக்கீல் அவர் என்ன சொல்றாருன்னா, நூறு சதவீதம் எல்லா சீட்டும் என்னன்னா அதுக்கு பல ஊழியர்களை வைக்கணும், பல டைம் எடுக்கும், அதுக்கு நேரங்கள் விரயமாகும், குறைஞ்சது பன்னெண்டு நாளாச்சும் ஆகும், பன்னெண்டு நாளாச்சும் அதை எண்ணி முடிக்கிறதுக்கு டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கறிஞர் அதுக்கான பதில் சொல்றாரு. இதை கேட்டதுல இருந்து மக்கள் சொல்லக்கூடிய ஒரே கேள்வி என்ன தெரியுமா? பன்னெண்டு நாளா தாராளமா ஆகட்டுமே, இன்னைக்கு நீங்க தேர்தலை ஏப்ரல் பத்தொன்பது தேர்தலை ஆரம்பிக்கிறீங்க, இப்படி ஏழு கட்டமா தேர்தல் நடந்து ஜூன் நாலு தான் இதோட ரிசல்ட் எடுக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை மாசம் கால இடைவெளி, ஓட்டு பதிவானதுல இருந்து ஓட்டு எண்றதுக்கு ஒன்றரை மாசம் நீங்க டைம் எடுக்கிறீங்க. எக்ஸ்ட்ரா பன்னெண்டு நாள் தாராளமா எடுத்துட்டு போங்களேன். அஞ்சு வருஷம் இந்த நாட்டை ஒரு அரசு ஆள போகுது. அப்ப அஞ்சு வருஷம் ஆள போகுதுங்கும் போது எக்ஸ்ட்ரா ஒரு பன்னெண்டு நாள் ஆறுல என்ன இருக்குது? ஒரு மிஷின் மூலியமா எண்றதுக்கே நீங்க இத்தனை ஒன்றரை மாசம் டைம் எடுக்கிறீங்க. மனுஷன் கையால எண்றதுக்கு பன்னெண்டு நாள் ஆனா என்ன ஆயிட்டு போகுது? தாராளமா எடுத்துக்கலாமே.
இல்ல நீங்க புதுசா ஒரு மிஷின் தான் கொண்டு வரணும் அப்படின்னா கூட அடுத்த தேர்தலை தள்ளி போனா அதுக்கும் நாங்க தயாரா தான் இருக்கிறோம். அப்ப இதுல எந்த ஒரு லேட் ஆனாலும் நியாயமான தீர்ப்பு வரதுக்கு மக்கள் நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். அது பன்னெண்டு நாளும் எத்தனை நாளும் சரின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை சொல்றதை பார்க்க முடியுது. இதுக்கப்புறம் நீதிபதி இன்னும் தேர்தல் ஆணையத்தை நோக்கி என்ன கேட்கிறாருன்னா, இப்போ நீங்க சொல்றீங்க அந்த evm மிஷின் நூறு சதவீதம் பாதுகாப்பானதுங்கிறீங்க, ஆனா அதுல முறைகேடு பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கதான் செய்யுது. அப்படி ஒரு நபர் முறைகேடு செஞ்சிட்டாரு அப்படின்னா அவருக்கு இங்க என்ன தண்டனை நடைமுறையில் இருக்கு? ஏன்னா இப்படி ஒரு சட்டம் நாட்டோட ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு தேர்தல். அப்ப இந்த இடத்துல ஒருத்தர் evm மிஷின்ல முறைகேடு பண்ணார்னா அதுக்குன்னு சொல்லி ஸ்பெசிபிக்கா இங்க என்ன தெரியும், அவங்களுக்கு என்ன தண்டனை இருக்கு, இதுக்குன்னு ஏதாவது சட்டம் வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நீதிபதி ஒரு கேள்வி கேட்கும் போது அதுக்கு தேர்தல் ஆணையம் சொல்றாங்க, இதுக்குன்னு ஸ்பெஷலா எந்த ஒரு சட்டமும் இல்லை. இப்படி ஒருத்தர் evm முறைகேடு பண்றாருன்னா அதுக்குன்னு ஸ்பெஷலா எந்த ஒரு சட்டமும் அதுக்குன்னு நடைமுறை இல்லை. ஆனா அலுவலக ரீதியா இங்க என்னென்ன தண்டனைகள் கொடுக்கப்படுதோ அந்த தண்டனை தான் கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்றாரு. கூடவே தேர்தல் ஆணையம் சார்பில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ வாக்குகள் எண்ணப்படும் போது ஒரு வேட்பாளர் ஒருத்தருக்கு வந்து ஒரு சந்தேகம் ஏற்படுது, அவருக்கு ஒரு ஆட்சேபனை ஏற்படுது அப்படிங்கும் போது அவர் விரும்பினார் அப்படின்னா நாங்க அந்த விவி பாட்டை எண்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம், அதை முழுசா நாங்க எண்றதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அப்ப இதெல்லாமே ரெண்டு பக்கமும் அவரோட விசாரணை விசாரிச்சு முடிச்சு நீதிபதி என்ன சொல்றாங்க, தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு உத்தரவு போடுறாங்க. இந்த கேஸை நான் பதினெட்டாம் தேதி ஏப்ரல் பதினெட்டாம் தேதிக்கு ஒத்தி வைக்கிறேன், அதாவது நாளைக்கு ஏப்ரல் பதினெட்டாம் தேதிக்கு ஒத்தி வைக்கிறேன். அப்ப தேர்தல் ஆணையம் உங்களுடைய அந்த இவி விவிபாட்டு evm மிஷின் எல்லாத்தையுமே கொண்டு வந்து இதை நீங்க எப்படி நடைமுறைப்படுத்திட்டு இருக்கீங்க, இதை எப்படி நீங்க செயல்படுத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்லி முழுமையான விவரங்கள் எல்லாமே நீங்க நாளைக்கு தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பை ஒத்தி வச்சிருக்காங்க. அதோட கடைசியா வந்து நீதிபதி prashantbhushan கிட்ட கடைசி ஒரு கேள்வியுமே கேட்டாங்க. இப்போ நீங்க ஃபைனலா என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்கும்போது prashantbhushan அவரோட வாதத்துல அவரை தெளிவா சொன்னாரு, அந்த விவி பாட்டில் வரக்கூடிய ஒப்புகை சீட்டு அது நூறு சதவீதம் எண்ணப்படணும். அதே மாதிரி விவி பாட்டில் இருக்கக்கூடிய அந்த கண்ணாடி இருக்குல்ல, கண்ணாடி ரெண்டாயிரத்தி பதினேழுல என்ன கண்ணாடி இருந்துச்சோ அது நடைமுறை கொண்டு வரணும். இந்த வெளியில இருந்து என்ன ஒளிப்புகா கண்ணாடி அது இல்லாம உள்ள என்ன நடக்குதுன்னு ஒரு வாக்காளர் பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு கண்ணாடி இருக்கணும். முடிஞ்சா அந்த சீட்டை வாக்காளர் அவர் கைப்பட கொண்டு போய் போற ஆப்ஷன் இருந்தா இன்னுமே நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு சீட்டு அங்கிருந்து வருது, நான் என்ன பட்டன் அமுக்கணும் அதுதான் என் கையில சீட்டு வந்திருக்குனாலே அவருக்கு அங்க ஒரு திருப்தி ஆயிரும். அந்த சீட்டை அவர் கைப்பட கொண்டு போய் பெட்டியில போட்டார்னா அது ஒண்ணுமே சிறப்பா இருக்கும். ஆனா குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் மிஷின் ஐம்பது சதவீத மிஷினாச்சும் இங்க என்ன பண்ணணும். இந்த வெறும் அஞ்சு பொட்டி தான் எண்ணுவீங்க, ஒரு பர்சன்ட் பொட்டி கூட எண்ண மாட்டீங்க அப்படின்னா அதுல எந்த ஒரு நியாயமே கிடைக்காது. குறைஞ்சது இருக்கக்கூடிய மிஷின்ல பிப்டி பர்சன்டேஜ் மிஷின்கள் எண்ணப்பட்டா ஒரு நியாயமான தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவரோட வாதத்தை ரொம்ப தெளிவா முன் வச்சாரு. இப்ப நீதிபதி இந்த வழக்கை நாளைக்கு தேர்தலுக்கு முன்னாடி நாள் பதினெட்டாம் தேதி இந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்கிறாங்க. நாளைக்கு கோர்ட்ல தான் என்ன நடக்குது, மொத்த நாடுமே எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயம் நாளைக்கு கோர்ட்ல இருந்து அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். இங்க எல்லாருமே இப்ப எதிர்பார்க்கறது என்னன்னா, இப்ப ரெண்டு பக்க வாதங்களை முன் வச்சு பார்க்கும்போது நூறு சதவீதம், ஏன்னா மக்கள் தொகை அதிகம், நூறு சதவீத விவிபாட் எண்ணப்படுதோ இல்லையோ ஒரு பிப்டி பர்சன்டேஜ் என்றதுக்கான ஒரு தீர்ப்பாச்சம் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனா உண்மையில இந்த இடத்துல ஒரு ஐம்பது சதவீத மிஷின் எண்ணப்பட்டாலே ஒரு நியாயமான தேர்தல் நடக்கும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி ஐம்பது சதவீதம், ஏன்னா ஐம்பது சதவீதம் பொட்டி என்றாங்க அப்படிங்கும்போது இதுல ஏதாவது குளறுபடி முறைகேடுகள் இருந்தா கண்டிப்பா எங்கேயாவது மாட்டிடும். எங்கேயாவது மாட்டிச்சுன்னா எல்லா இடங்களையும் எண்ணக்கூடிய ஒரு நடைமுறை வந்துடும். அப்போ அதுல முறைகேடு நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி ஐம்பது சதவீத மிஷின்கள் எண்ணப்பட்டுருச்சு அப்படின்னாலே இங்க பாஜக ஜெயிக்கிறது சாத்தியமே இல்லை. அப்போ இப்படி பாஜகவுடைய தோல்வி நாளுக்கு நாள் அவங்க இறுதி கட்டத்தை நோக்கி நெருங்கி போயிட்டு இருக்காங்க. இதனால தானே என்னவோ நேற்று உள்துறை அமைச்சகத்துல அங்க இருக்கக்கூடிய முக்கியமான ஆபீஸ்ல முக்கியமான ஃபைல்ஸ், கம்ப்யூட்டர்ஸ், டாக்குமெண்ட்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள்ல நேற்று திடீர்னு தீப்பத்தி எரிஞ்சிருக்குது. அங்க இருக்கக்கூடிய நிதி அமைச்சகம் சம்பந்தமான இடங்கள், உள்துறை அமைச்சகம் சம்பந்தமான அமித்ஷாவுடைய ஆபீஸ் சம்பந்தமான இடங்கள் இங்கெல்லாம் தீப்பத்தி எரியுது. அப்ப இதை பார்க்கக்கூடிய மக்கள் சோசியல் மீடியாவில் அவங்களோட கருத்துக்களை என்ன சொல்றாங்க அப்படிங்கும்போது, இது வந்து தீ பிடிச்சிருச்சா இல்ல தீ பிடிக்க வைக்கப்பட்டிருக்கா? ஏன்னா இப்படி ஒரு தீர்ப்பு நாளுக்கு நாள் பாஜகவுக்கு எதிரான தீர்ப்புகள், சர்வாதிகாரத்துக்கு எதிரான தீர்ப்புகள் வரும்போது நாளை கண்டிப்பா ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும். அப்படி மாட்டினா நம்ம கும்பல் மொத்தமா மாட்டிக்கிறோம், நம்மளோட எல்லா விஷயமும் ஆதாரத்தோட மாட்டிரும் சொல்லி இங்க ஏதோ ஆதாரத்தை அடிக்க பாக்குறாங்கன்னு சொல்லி மக்களோட அவங்க கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. திமுக இதே கருத்தை முன் வச்சிருக்காங்க. இது பாஜக திட்டமிட்டு இதை அவங்க உள்ள ஏதோ அடிக்க பாக்குறாங்க, ஆட்சி மாறக்கூடிய பயம் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு, தோல்வி பயம் வந்துருச்சு, அதனால அவங்களே திட்டமிட்டு உள்ள எரிக்கிறாங்கன்னு சொல்லி திமுக சார்பில் ஓப்பனாவே ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த நாட்டோட ஒட்டுமொத்த மாற்றத்துக்கான பதில் நாளைக்கு ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நீதிமன்றத்தில் இருக்குது. அங்க நீதிமன்றத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நாளைக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம்.
வேட்டை பராக்.